يكتب لي في حب الله قصصا أحفظها في قلبي وكلام.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் தீன் ஒளி என்ற சிறப்பான நிகழ்ச்சி இப்பொழுது ஆரம்பமாகிறது. கேள்விகளுடன் ஆவலாய் காத்திருக்கும் அன்பான நேயர்களை, உங்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். உங்களது மார்க்க கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விரிவான தெளிவான விளக்கங்களை தருவதற்காக இங்கு வருகை தந்திருக்கும் அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய சுன்னத்துல் வல் ஜமாத் பேரியக்கத்தின் தலைவரும் ஹைருல் பரியா மகளிர் அரபுக் கல்லூரி முதல்வருமான மௌலானா மௌலவி அல் ஹாஜ் அல் ஹாஃபல் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஆலிம் ஹஜ்ரத் அவர்களையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
ஹஜ்ரத், நிகழ்ச்சியினுடைய முதல் நேயர் என்ன கேள்வியோடு வர்றான்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் ஜி.
யார் எங்கேருந்து பேசுறீங்க ஜி?
நான் ஈரோட்டிலேருந்து சாதிக் பாட்சா பேசுகிறேன் ஜி.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க, அதற்கு விளக்கம் தருவாங்க இன்ஷா அல்லாஹ்.
அதான் ஜி, ஒரு காரியம் நிறைவேறணுன்னாக்க தர்காவில் போய் நியத்து வைக்கலாங்களா?
சரி, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கங்களை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
நம்முடைய காரியம் நிறைவேறுவதற்காக தர்காவில் போய் நிய்யத்து வைக்கலாமா அப்படின்னு கேட்டுக்கிறீங்க. அது தர்காவில் போய் நிய்யத்து வைக்கலாமா அப்படிங்கிற அந்த கேள்வியே தேவையில்லை. நம்முடைய காரியங்கள் நிகழ்வதற்காக இறைவனிடம்தான் நம்ம கேட்கணும். ஏன்னா தேவைகளை நிறைவேற்றக்கூடியவன் இறைவன் ஒருவன் மட்டும்தான், அவனை தவிர வேறு யாருமே கிடையாதுங்க. அதே நேரத்தில் அந்த இறைவன் நம்முடைய தேவை நிறைவேற்றுவதற்கு இறைவன்ட்ட நம்ம முறையிடணும். நம்முடைய தேவைகளை எல்லாம் இறைவன் அறிந்து வைத்திருக்கிறான். ஆனால் கூட நம்முடைய கடமையை நம்ம செய்யணும். ஏன்னா அல்லாஹு தாலா நம்மளை கேட்க சொல்லியிருக்கிறான். உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், என்னட்ட கேளுங்க உங்களுக்கு நான் தர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அதன் அடிப்படையில் நம்ம இறைவனிடம் தான் நம்ம கேட்கணும். அந்த இறைவனிடம் கேட்பது அப்படின்னு வரும்பொழுது சும்மா பொதுவாக கேட்காம, ஏன்னா அது ஒரு பே அதபாயிரும், அது ஒரு மரியாதை குறைவு. இறைவனை கூப்பிட்டு நீ எனக்கு அதை இதை தாண்டா என்னமோ கொடுத்து வச்சவங்க கேட்குற மாதிரி ஆகும். அதனால பணிவோடு தான் கேட்கணும். அதனால தான் அத்துஆ முஹுல் இபாதா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இந்த பிரார்த்தனை என்பது வணக்கங்களுக்கு அடிப்படைன்னாங்க. இறைவன் நம்ம கேட்கறதே ஒரு இபாதத்து. இபாதத்துனா என்ன? முழுவதுமாக பணிவது, அதுதான் இபாதத்துடைய நோக்கமே. அதனால இறைவன்ட்ட நம்ம கேட்கணும், பணிவோட கேட்கணும். அந்த கேட்பதற்குண்டான முறைப்படி கேட்கணும். அதுதான் வசீலாங்கிறது. இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு இங்கே தான் பாயிண்ட்டு. இப்போ இறைவன்ட்ட தான் கேட்கணுங்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அவன் தான் காரியங்கள் நிறைவேற்றி தருகிறான் அப்படிங்கிறதுலையும் எந்த இருவேறு கருத்துக்கு இடம் இல்லை. அந்த இறைவனிடம் நாம் முறையிடுகின்ற போது எப்படி முறையிடுவது? நம்முடைய வணக்க வழிபாடுகள் இருக்குங்க, அதை முன்வைத்து இறைவன்கிட்ட கேட்கறது. அந்த வணக்க வழிபாடுகள் இப்போ வசீலாண்டு ஆயிரும். அல்லது இறை நேசர்களை முன்வைத்து இறைவனிடம் நாம் கேட்பது. இப்போது இறை நேசர்கள் வசீலாவாக நமக்கு ஆயிடுறாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது, யா ஐயுஹல்லதீன ஆமனுஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, இறை நம்பிக்கையாளர்களே நீங்கள் தொழுகை கொண்டும் பொறுமை கொண்டும் என்கிட்ட உதவி தேடுங்க. அல்லாஹ் சொல்லிட்டான். தொழுகை கொண்டு என்கிட்ட உதவி தேடுங்கன்னு சொல்லும் பொழுது தொழுகைங்கிற வணக்கத்தை முன்னிறுத்தி என்கிட்ட கேளுங்க அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ தொழுகை என்பது இந்த நேரத்தில் வசீலா அப்படிங்க புரிஞ்சுக்கிறோம். அதே போலதான் இறை நேசர்களும் நமக்கு வந்து வசீலாவாக இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அருமை தாயார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து வஃபாத் ஆயிட்டாங்க. அவங்கள அடக்கம் செஞ்சாச்சு. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட துஆ செய்கிறாங்க, அல்லாஹும் மக்ஃபிர் லஹா, இறைவனை இவர்களை நீ மன்னிப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்து சொல்றாங்க, பிஹக்கி நபியிக்க, இதை உனது நபியின் பொருட்டால நான் கேட்கிறேன். வல் அம்பியா அல்லதீன மின் கபலி, எனக்கு முன்பு வாழ்ந்த நபிமார்களின் பொருட்டாலும் உன்னிட்ட நான் கேட்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸு தபரானிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப பாருங்க, இறைவன்ட்ட முறையிடுறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தன்னையும் மற்ற நபிமார்களையும் முன்னிறுத்தி கேட்கிறாங்க. ஏன் தன்னை முன்னிறுத்தி கேட்டாங்க? நமக்கு பாடமாக சொல்லி தர்றாங்க. நம்ம அல்லாட்ட எதாவது கேட்கறதா இருந்தால் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற இறை தூதர்கள் இறை நேசர்கள் இவைகளை முன்னிறுத்தி நம்ம அல்லாட்ட கேட்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த இறை நேசர்களும் தான் அவர்களும் வசீலாவாக இருக்கிறாங்க. அவங்க மூலமாகவும் நமக்கு பலன் கிடைக்குங்கிறத அல்லாஹ் ஒரு வசனம் சொல்லி காட்டுறான். நல் வணக்கமும் வசீலா தான், நல்லடியார்களும் வசீலா தான் அப்படிங்கிறத வமா கானல்லாஹு லியுஅஸிபஹும் வஅன்த ஃபீஹிம், அல்லாஹு தஆலா அந்த மக்களை வந்து அழிக்க மாட்டான், எந்த தண்டனையும் இறக்கி வைக்க மாட்டான். நபி அவர்களே நீங்கள் அவர்கள் கூட இருக்கும் பொழுது, இப்போ நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவன் மக்களோடு மக்களாக இருந்தால் அந்த மக்களுக்கு தண்டனை இறங்காது. இப்போ நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசீலாக இருக்கிறாங்க, இவர்கள் மூலமாகத்தான் அந்த மக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குது. அதே போல வமா கானல்லாஹு முஅஸிபஹும் வஹும் யஸ்தக்பிரூன், அதே போல அல்லாஹு தஆலா அந்த மக்களுக்கு தண்டனை இறக்கி வைக்க மாட்டான், அந்த மக்கள் பாவ மன்னிப்பு தேடுகின்ற நிலையிலே. இப்போ பாவ மன்னிப்பு தேடுதல்ங்கிறது அமல், அந்த அமலை செஞ்சாலும் அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய தண்டனை வராது. இப்போ நல்வணக்கமும் வசீலா நல்லடியாரும் வசீலாங்கிறது அல்லாஹ் அந்த ஒரு வசனம் சொல்லி காட்டுறான். அதனால நம்முடைய தேவைகள் நிறைவேற்றுவது இறைவன். இப்போ நீங்கள் தர்கான்னு சொன்னீங்கல்ல, அங்கே இருக்கக்கூடிய இறை நேசர்கள் நம்மளை வசீலாவாக இருக்கிறாங்க. அந்த அவர்களை முன்னிறுத்தி வசீலா வைத்து அல்லாஹ்ட்ட நம்ம கேட்கணும் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்வோம்.
ஹைர் ஹஜ்ரத், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சர்த்தி.
வஅலைக்கும் சலாம். யார் எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
புளியங்குடிலிருந்து பேசுகிறோம். திருவள்ளூர் மாவட்டம் புளியங்குடிலிருந்து ரைஹான் பேசுகிறோம்.
சரிம்மா, உங்க கேள்வியை கேளுங்க, ஹஜ்ரத் விளக்கம் தருவாங்க இன்ஷா அல்லாஹ்.
ஹலோ,
சொல்லுங்க.
உங்க கேள்வியை கேட்கலாமா நீங்க?
இந்த அசரத்து அஸ்ஸலாமு அலைக்கும்.
வசதி படைத்தவர்கள் வந்து வசதியான பெண்ணைத்தானே திருமணம் செஞ்சுக்கிறாங்க.
சரி
இல்லாத வீட்டில் உள்ள பெண்ணை திருமணம் செய்ய மாட்டாங்களே, எனக்கு விளக்கம் சொல்லுங்க.
சரிம்மா, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கங்களை தருவார்கள் அதற்கவர்கள்.
வசதி உள்ளவர்கள் வசதி உள்ள பெண்ணை தான் திருமணம் செய்து கொள்கிறாங்க. ஆனால் ஏழைகளையெல்லாம் திருமணம் செய்து கொள்வது இல்லை. இது சம்பந்தமாக நீங்கள் விளக்கம் சொல்லுங்க என்று கேள்வியை வச்சிருக்கிறீங்க. இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடியதை நீங்கள் சொல்லி காட்டுறீங்க. மக்கள் இப்படித்தான் இருப்பாங்க அப்படிங்கிறத 1400 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நபிகள் நாம் ஸல்லல்லாஹு சொல்லிட்டாங்க. ஒரு பெண்மணி 4 காரணங்களுக்காக திருமணம் செய்து கொள்ளப்படுவாள். துன்கஹல் மர்அத்துல் அர்பைன். ஒரு பெண்மணி 4 காரணங்களுக்காக திருமணம் செய்து கொள்ளப்படுவாள். ஒன்றாவது காரணம் லி மாலிஹா, அவள் செல்வம் நிறைந்தவள் என்பதற்காக. இங்கே தான் நம்ம பாயிண்ட். 4 காரணத்தில் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு முதல் முதலாக சொல்றதே செல்வத்தை பற்றி தான். மக்களுடைய நிலை இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால. அதுக்கு அடுத்து சொன்னாங்க வலி ஹசபிஹா, அந்த பெண்மணி உயர்ந்த குடும்பத்தை சார்ந்தவள் என்பதற்காகவும் திருமணம் செய்து கொள்ளப்படுவாள். ஒலி ஜமாலிஹா, அந்த பெண்மணி அழகு நிறைந்தவள் என்பதற்காகவும் திருமணம் செய்து கொள்ளப்படுவாள். ஒலி தீனிஹா, அந்த பெண்மணி மார்க்கப்பட்டுள்ளவள் என்பதற்காகவும் திருமணம் செய்து கொள்ளப்படுவாள். இதை கடைசியாக தான் சொல்றாங்க. ஏன்னா மக்கள் இந்த விஷயத்துல இந்த அளவுக்கு தான் இருப்பாங்க, இந்த அளவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அது கடைசியாக தான் வச்சாங்க. சரி, 4 காரணங்களுக்காக திருமணம் செய்து கொள்ளப்பட்டாலும் கூட எந்த காரணத்துக்காக திருமணம் செய்து கொள்ளனு அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக சொல்றாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஃபலுஃபர் பிதாத்தி தீன், மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை திருமணம் செய்து கொண்டு உன் வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சிக்க அப்படின்னாங்க. இந்த ஹதீஸ் புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப இந்த 4 காரணங்கள்ல மக்கள் பிரதானமாக கொள்கின்ற காரணம் செல்வமாகத்தான் இருக்கும். மக்களுடைய மனநிலையை அன்றைக்கே அறிந்த நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லி தந்துட்டாங்க. அப்ப அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாமா கொடுக்க கூடாது? காரணம் என்ன? எதற்காக திருமணம் செய்து கொள்ளணுங்கிறத அந்த மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கை வெற்றி அடைஞ்சுக்கன்னு சொல்லி காட்டுறாங்க. அப்போ உண்மையான வெற்றி இதில் தான் இருக்கிறது. இப்போ செல்வத்தினால எவ்வளோ பிரச்சனை, செல்வம் நல்லா செல்வம் இருக்குது அப்படிங்கிறனால ஒரு பெண்ணை திருமணம் செய்துக்கிட்டு அப்புறம் திருமணத்துக்கு பின்னால் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் எல்லாம் சமாளிக்கிறாங்க தெரியுமா? அது அவங்க எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் பொருள் செல்வங்கிறது முக்கியத்துவம் கொடுத்ததுனால தான். அதே நேரத்தில் ஒரு பெண்ணுக்கு மார்க்கப்பட்டு இருக்கிறது, அது கூடவே செல்வம் இருக்கிறதுன்னு சொன்னால் அது சிறப்புக்கு மேலே சிறப்பு. அரபி மொழியில் நூறுன்னு அலா நூறும்பாங்க, ஒளிக்கு மேலே பேரொளி அப்படிங்கிற மாதிரி ஒரு சிறப்புக்கு மேலே இன்னொரு சிறப்பாயிரும். ஆனால் மார்க்கப்பட்டு இல்லாமல் வேற எந்த ஒரு காரணத்துக்காகவேன்னு திருமணம் கொண்டா வாழ்க்கையில் தோல்வி தாங்க கிடைக்கும். அது நிறைய இப்போ நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அதனால் ஒரு பெண்ணுக்கு செல்வம் இருக்கக்கூடாதுங்கிறதில்ல, செல்வம் இருந்தால் இந்த உலக வாழ்க்கைக்கு எவ்வளோ தேவையில்லை தான். இல்லாத ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்ட ஒரு நிலைமை, செல்வம் உள்ள ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்ட ஒரு நிலைமை, ரெண்டையும் பார்க்கும் பொழுது செல்வம் உள்ள பெண்ணை திருமணம் செய்து கொண்டா அவருக்கு பொருளாதார ரீதியில் உதவிகள் கிடைக்குது. ஆனால் அங்கே மார்க்கப்பட்டுங்கிறது இருக்குதான்னு பிரதானமாக கொள்ளணும். அது இல்லாமல் வெறும் செல்வத்தை மட்டும் வச்சிருந்தா அப்போ இவருடைய சூழ்நிலை எப்படி நம்ம ஆயிரும்? பேசாமல் செல்வமே இல்லாத பெண்ணை திருமணம் செய்து கொண்டா கூட வாழ்க்கை நிம்மதி கிடைச்சிருக்குமே, இப்போ நம்ம செல்வத்தை முக்கியத்துவம் கொடுத்தனாலும் இப்படி ஆகி போச்சுன்னு அவரே பின்னால் வருந்துவார். அதனால பிரதானமான காரணம் மார்க்கப்பற்று, நல்லொழுக்கம், பண்பு, இதுக்கு தான் முதலிடம் கொடுக்கணும். அப்போ நடைமுறையில் இப்படி இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனாலும் கூட நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுக்கு தீர்வை தர்றாங்க. நீங்கள் செல்வத்துக்குன்னு முக்கியத்துவம் கொடுக்க வேணாம், நீங்கள் மார்க்கத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில் நடக்கின்ற போது வாழ்க்கை அமைதியாகவும் சொர்க்கத்தின் பூந்தோட்டமாகவும் நிச்சயமாக இருக்குங்கிறத சந்தேகம் கிடையாது. அந்த வழியை முஸ்லிம்கள் பின்பற்ற வேண்டும்.
ஹைர் ஹஜ்ரத், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவேளை எடுத்துக்கொள்ளலாம். அன்பார்ந்த நேயர்களே, தீனோட நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். கேள்விகளுடன் காத்திருங்கள். இடைவேளைக்கு பிறகு நிகழ்ச்சி மீண்டும் தொடர்கிறது. ஹஜ்ரத் என்ன நேயர் என்ன கேள்வி அழைப்பில் இருக்காருன்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
யார் எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
நாங்க வந்து பொள்ளாச்சியில இருந்து பேசுறோங்க ஹஸ்ரத்.
உங்க பேர் சொல்லுங்கம்மா.
ஷம்சுனிசா.
சரி, உங்க ஹஜ்ரத் இருக்காங்க, உங்க கேள்வியை கேளுங்க, அதற்கான விளக்கம் தருவாங்க இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து பேசுங்கம்மா. ஹலோ,
ஹஸ்ரத் அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஸலாம்.
ஹஸ்ரத் தொழுது முடிச்சோன்னா சுக்ரியாவுக்காக சஜ்தா செய்யறது மக்ரூ தாரின்னு சொல்றாங்க.
சரி சரி, அப்படி பண்ணலாமான்னு கேக்குறீங்களா?
ஆமாங்க ஹஸ்ரத்.
சரிம்மா, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கங்களை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
தொழுகையை முடித்ததற்கு பின்னால சஜிதா செய்வது அது மக்ரூஹ் தஹரீம் என்று சொல்கிறாங்களே, அது சரியா அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிறீங்க. தொழுகையிலே தான் சஜிதா அப்படிங்கிறது, தொழுகைக்கு வெளியில் சஜிதா அப்படிங்கிறது இல்லை. அதே நேரத்தில் இறைவன்கிட்ட நம்ம முறையிடுவது, துவா செய்வது எந்த நிலையில் இருந்து வேண்டுமானாலும் முறையிடலாம். நம்ம நின்ற வண்ணமே கூட இறைவன்கிட்ட நம்ம பிரார்த்தனை செய்யலாம். அதே போல் அமர்ந்து கொண்டும் கூட இறைவன்கிட்ட நம்ம பிரார்த்தனை செய்யலாம். படுத்த வண்ணமும் கூட இறைவனிடம் நம்முடைய தேவைகளை முறையிடலாம். எல்லாமே கூடும். ஏன்னா துவா என்பதும் திக்ரு தான். இறைவனை திக்ரு செய்வது எந்த நிலையிலும் கூடும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது ஃபதுக்குருல்லாஹ கியாமன், நீங்கள் இறைவனை நினைவு கூறுங்கள் நின்ற நிலையிலும், வ குஊதன் அமர்ந்த நிலையிலும், வஅலா ஜுனூபிக்கும் நீங்கள் படுத்த நிலையிலும் கூட இறைவனை நீங்கள் நினைவு கூறுங்க, திக்ரு செய்யுங்க என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான். அதனால் துவாம் கூட எந்த நிலையிலும் செய்யலாம். அதன் அடிப்படையில் ஒரு ஆள் சஜிதாவுடைய நிலையில் இருந்துக்கிட்டு, இப்போ தொழுகையில் இல்லை அவர், சாதாரணமாக நம்ம தொழுகையில் எப்படி சஜிதா செய்வோமோ அந்த சஜிதாவுடைய நிலைக்கு போய் அல்லாட்ட கேட்குறான்னு வச்சுக்கிறோங்க. கூடுமாண்டா கூடும். ஆனால் அதுக்கு சஜிதாண்டு பேருக்குன்னா சஜிதாண்டு கிடையாதுங்க. சஜிதா அப்படிங்கிறது ஒரு தொழுகையில் அதற்குண்டான நிபந்தனைகளோடு செய்தாதான் அதுக்கு பேர் சஜிதாண்டாகும். தொழுகைக்கு வெளியில ஒரு சஜிதாவுடைய அந்த கோலத்தில் இவர் இருந்தாலும் கூட அதுக்கு சஜிதான்னு பேர் கிடையாது. இவர் அந்த நிலையில இருந்து கொண்டும் இறைவன்ட்ட முறையிடலாம், தப்பு கிடையாது. அதுக்கு சஜிதான்னு பேர் கொடுக்கறது தான் தவறானது. அதனால் அந்த நிலையில இருந்தும் அல்லாஹ்ட்ட துவா செய்யலாம். ஆனால் அது சஜிதா என்று கருதி கொண்டு அதுவும் தொழுகையில் இருக்கக்கூடிய ஒரு சஜிதா போல தான் இதுவும் என்று அப்படி நினைத்தால் அது தவறு. அந்த எண்ணத்தில் அதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத நாம் அறிந்து கொள்வோம்.
ஹைர் ஹஜ்ரத், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். அந்த நேரம் தெளிவு பெற்று நம்புறோம் இன்ஷா அல்லாஹ். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
யார் எங்கேருந்து பேசுறீங்க ஜி?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைஹிஸ்ஸலாம்.
உங்க பேர் எங்கேருந்து பேசுறீங்கன்னு சொல்லுங்க ஜி.
மேலப்பாளையத்திலிருந்து அப்துல் சமது பேசுறேன்.
சரி ஜி, உங்க கேள்வியை கேளுங்க.
அது பெண்களுக்கு முகம்மதுங்கிற பேரு வைக்கலாமா? அதை பத்தி கொஞ்சம் விளக்கம் சொல்லி தரணும்.
சரி ஜி, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கங்களை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
உங்களுடைய கேள்வி, பெண்களுக்கு முஹம்மத் அப்படிங்கிற வார்த்தையை பெயராக சூட்டலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிறீங்க. காரணம் ஏன் இப்படி கேட்கணும்னு சொன்னால், இந்த முஹம்மது அப்படிங்கிற வார்த்தை அரபி மொழி பிரகாரம், இலக்கண பிரகாரம் ஆண்பால் வார்த்தை. இது ஆண்பால் வார்த்தையாக இருக்கக்கூடிய அந்த முஹம்மதுங்கிறத பெண்களுக்கு சூட்டலாமா என்பதுதான் உங்களுடைய கேள்வி. தாராளமாக சூட்டலாம். ஏன்னா இங்கே வந்து கிராமர் அடிப்படையில் நம்ம சூட்டுறது இல்லைங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருப்பெயர் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு தான் இங்கே நம்ம சூட்டுறோம். அதன் அடிப்படையில் தாராளமாக இங்கலாம். இப்போ இங்கே வந்து நம்ம அரபி மொழி பிரகாரம் ஆண்பாளுக்கு இந்த வார்த்தை, பெண்பாளுக்கு இந்த வார்த்தை, அதனால தான் இந்த வார்த்தையை தேர்ந்தெடுத்தோம் என்றால் அப்போ நம்ம திருத்திக் கொள்ள வேண்டியதுதான். இது வந்து ஆண்பால் வார்த்தைங்க, பெண்களுக்கு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது. இன்னும் அதுக்காக வைக்கவே இல்லையே. இந்த வார்த்தை ஏன் நம்ம பெண்களுக்கு பேர் வைக்கிறோம்னு கேட்டால், இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருப்பெயராக இருந்தது. அந்த திருப்பெயரை வச்சா மிகப்பெரிய பரக்கத்து, வாழ்க்கையில் பரக்கத்து கிடைக்கும், அதன் மூலம் சிறப்பும் வெற்றியும் கிடைக்கும். ஏன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய, இந்த உலகம் அல்ல, என்னுடைய படைப்பிடங்கள் எல்லாவற்றிலும் அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள், பிரியத்துக்குரியவர்கள். அந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பெயரை சூட்டுனா அந்த பெண்ணுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சிறப்பும் மேன்மையும் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் அங்கே வைக்கிறோம். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை நான் பரக்கத்துக்காக சூட்டுகிறேங்கிறது தான். அதனால தாராளமாக நீங்கள் முஹம்மதுங்கிற வார்த்தையை பெண்களுக்கும் பெயராக சூட்டலாம்.
தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் சலாம். யார் எங்கேருந்து பேசுறீங்கம்மா?
நான் காஞ்சிபுரத்துலேருந்து ஷாக்கிரா பானு பேசுகிறேன்.
சரிம்மா, உங்க கேள்வியை கேளுங்க, அதற்கு இருக்காங்க, விளக்கம் தருவாங்க இன்ஷா அல்லாஹ்.
16 பேர் எல்லாம் ஃபாத்தியா நோன்பு வைக்கிறோம்ல, அது வைக்கலாமா வைக்கக்கூடாதா ஒரு டவுட்டாக இருக்குது.
சரிம்மா, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கங்களை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
அதாவது முஸ்லிம்களுக்கு மத்தியில், அது குறிப்பாக பெண்களுக்கு மத்தியில் ஒரு இபாதத் நல்வணக்கம் நடைமுறையில் இருந்துக்கிட்டு வருதுங்க. அது என்னன்னு கேட்டால் 16 ஷஹீதுகளுக்காக நோன்பு வைத்து ஃபாத்திஹா ஓதுவது அப்படிங்கிற நடைமுறை இருந்துக்கிட்டு வருது. இதைத்தான் நீங்கள் சொல்லி காட்டி இதை செய்யலாமான்னு நீங்கள் கேட்டுக்கிறீங்க. தாராளமாக செய்யலாம். காரணம் என்னன்னு கேட்டால், நமக்கு முன் சென்றவர்களுக்காக நோன்பு வைக்கலாம் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. மண் மாத்த ஒரு ஆள் வஃபாத் ஆயிட்டாங்க, வாலிஹி சியாம், அவர்களுக்கு நோன்பு கடமையாக இருந்தால் சாம அன்ஹு வலியுஹு, அவருடைய பொறுப்புதாரர் அவருக்காக நோன்பு வைக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஹதீது புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு சமயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட ஒரு தோழர் வர்றாங்க. யா ரசூலல்லாஹ், எனது தாயார் வஃபாத் ஆயிட்டாங்க, அவங்களுக்கு ஒரு மாத நோன்பு கடமையாக இருந்துச்சு, அந்த நிலையில் வஃபாத் ஆயிட்டாங்க, அவங்களுக்காக இப்போ நான் நோன்பு வைக்கலாமான்னு கேட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நோன்பு வைங்க, அது அவங்கள போய் சேரும்னாங்க. இந்த ஹதீதும் புகாரில் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஹதீது மூலம் நாம் தெரிந்து கொள்வது, நம்மை விட்டும் சென்று போனவர்களுக்கு நோன்பு வைத்து அதன் நன்மையை சேர்த்து வைக்க முடியும் என்று நம்ம புரிந்து கொள்றோம். அதனால தான் வஃபாத்தானவங்க நோன்பு வைங்கன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ நோன்பு வைத்த நன்மை போய் சேருதுல. அதன் அடிப்படையில் தான் இந்த 16 ஷஹீதுகள் நம்ம சொல்றோம் பாருங்க, அவர்கள் இறை நேசர்கள், அவர்களுக்காக நோன்பு வைத்து அந்த நன்மையை நம்ம சேர்த்து வைக்கிறோம். அதன் மூலம் நமக்கு அந்த இறை நேசருடைய துவா பரக்கத்து கிடைக்கும். சரி, அதே போல் ஃபாத்திஹா ஓதுறோம், அல்ஹம்து சூரா ஓதுறோம், யாசின் சூரா ஓதுறோம், அந்த நன்மையை சேர்த்து வைக்கிறோம். இதுவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சொல்லி தந்தது தான். யக்ரவு யாசின் அலா மோத்தாக்கும், உங்களின் முன் சென்றவர்களுக்கு யாசின் சூராவை ஓதுங்கள். அபூ தாவூதுல, இப்னு மாஜாவுல, அஹமதுல எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதல் பிரகாரம் தான் நம்ம இதை செய்கிறோம். இறந்து போனவர்களுக்கு நோன்பு வைக்கலாம், அந்த நம்பி சேர்த்து வைக்கலாம். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்களா, நோன்பு வைக்கிறோம். இறந்து போனவங்களுக்காக வேண்டி யாசின் சூரா ஓதுங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்களா, அதைத்தான் ஓதுறோம். அதனால தாராளமாக செய்யலாம், அந்த நன்மையை சேர்த்து வைக்கலாம் என்பதை நாம் புரிந்து கொள்வோம்.
ஹைர், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ,
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் சலாம். யார் எங்கேருந்து பேசுறீங்கம்மா?
நாங்க திண்டுக்கல்ல இருந்து ஆயிஷா பேசுறோம்.
சரிம்மா, உங்க கேள்வியை கேளுங்க, அதற்கு விளக்கம் தருவாங்க இன்ஷா அல்லாஹ்.
இது இப்ப ஜக்காத்து ஹஜ்ஜு பெருநாள்ல குர்பானி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பிள்ளைங்களுக்கு ஹக்கியா கொடுக்கணுங்கிறதுல பங்கு சேர்ந்து செய்யலாமா, இல்ல நம்மளா ஆடு அறுத்து இது பண்ணலாமா?
சரிம்மா, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கங்களை தருவார்கள் அதற்கு அவர்கள்.
உங்களுடைய கேள்வி, இந்த துல்ஹஜ் பெருநாளின் போது குர்பானி கொடுப்பாங்க. அதில் கூட்டு குர்பானி அப்படின்னு கொடுப்பாங்க. 7 பேர்கள் சேர்ந்து ஒரு மாடு கொடுப்பது. இப்போ இதை வச்சு தான் இங்கே கேள்வி வச்சுருக்கிறீங்க. இந்த மாதிரி கூட்டு குர்பானி கொடுக்குறாங்களே, அதில் எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் அக்கீக்கா கொடுக்கல, நாங்கள் அக்கீக்காவும் கூட அதில் நாங்கள் பங்கு சேர்ந்து கொள்ளலாமா அப்படிங்கிறதான் உங்களுடைய கேள்வி. தாராளமாக நீங்கள் சேர்ந்து கொள்ளலாம். ஏன்னா உலகையாவுக்கும் இந்த குர்பான் கொடுக்குறோம் பாருங்க, அதற்கும் அக்கைக்காவுக்கும் ஒரே சட்டம்தான். இப்போ நம்ம உலகையாவை எதுவெல்லாம் செய்கிறோமோ அதுக்கெல்லாம் அக்கைக்காவையும் நம்ம செய்யலாம். இப்போ உலகையா கொடுக்குறோம், ஆட்டையும் கொடுக்கலாம். ஆட்டை கொடுத்தா ஒருவருக்காகத்தான் நிறைவேற்ற முடியும். மாடு ஒட்டகம் இவற்றையும் கூட நம்ம உலகையா கொடுக்கலாம். ஆனால் மாடு ஒட்டகைக்கு 7 பேர் சேர்ந்து கொடுக்கலாம். இதே சட்டம் தான் அக்கைக்காவுக்கும். ஆடாவும் கொடுக்கலாம், மாடு ஒட்டம்னு வரும்பொழுது 7 பேர் சேர்ந்தும் கொடுக்கலாம். ஒரு மாட்டில் சில பேர் குர்பானிங்க 7 பேர் 7 சேர் சேரணும். அதில் ஒரு சில பேர் குர்பானிக்காக வேண்டி சேர்றாங்க, உதுஹையாக்காக வேண்டி. இன்னும் சில பேர் அக்கைக்காக வேண்டி சேர்றாங்க. உதாரணத்துக்கு 4 பேர் உதுஹையா குர்பானி, இன்னும் ஒரு 3 பேர் அக்கைக்கா, அப்படி சேர்றாங்கன்னு வச்சுக்கிறோங்க. இது கூடுமா என்றால் தாராளமாக கூடும். அதனால் நீங்கள் கேட்ட அடிப்படையில் செய்யலாம். ஆனால் சிறந்தது எது அப்படின்னு பார்த்தா ஆடு கொடுக்கறதே தான் சிறந்தது. இப்போ உலகையாங்கிற சட்டத்தில் அப்படி இருக்குது, அதனால அக்கைக்காக்கும் அப்படி கொடுக்கலாம் என்று நாம் சொல்லுகிறோமே தவிர ஹதீஸில் பார்த்தீங்களாக்கா ஆடு சம்பந்தப்பட்டது தான் வந்துக்கிட்டு இருக்கு. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது ஒரு ஆண் குழந்தையாக இருந்தால் 2 ஆடு கொடுங்க, பெண் குழந்தையாக இருந்தால் 1 ஆடு கொடுங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ அக்கைக்கா கொடுங்கன்னு சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது ஆட்டை பற்றி தான், ஆடு கொடுங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய அருமை பேரர்கள் இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு இவங்களுக்கெல்லாம் அக்கைக்கா கொடுத்தாங்க. ஆட்டை அறுத்து தான் அக்கைக்கா கொடுத்தாங்க. அப்ப ஹதீஸின் அடிப்படையில பார்த்தா ஆடு கொடுப்பது சம்பந்தமாகத்தான் வருகிறது. அதனால ஆட்டை கொடுப்பது தான் ஏற்றமானது, அது வேறு விஷயம். ஆனா இப்ப அந்த அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்லை, அதனால இந்த கூட்டு குர்பானிலே நாங்கள் அக்கைக்காவுக்கும் சேர்ந்து சொல்லலாம்னு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி நீங்க சேர்ந்தீங்களாக்கா அப்பொழுதும் அக்கைக்காங்கிற அந்த வணக்கம் நிறைவேறும் என்பதையும் நாம் புரிந்து கொள்வோம்.
ஹைர் ஹஜ்ரத், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டோம். அன்பார்ந்த நேயர்களே, பல சிறப்பான கேள்விகளை முன்வைத்தீர்கள். ஹஜரத் அவர்களும் தெளிவான அழகான விளக்கங்களை தந்தார்கள். இந்த நேரத்தில் நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் ஹஜரத்.
ஆமீன்.
எவற்றையெல்லாம் கேட்டோமோ அவற்றின்படி அமல் செய்ய வல்ல அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.